வணக்கம். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளினுடைய உணவு பசியை போக்கி கல்வியில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கி வைக்கப்பட்டது தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் அறிவிக்கப்பட்டு அதே ஆண்டு செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. எதற்காக முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒண்ணு வருதுன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவில் குளோபல் அண்டர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற பட்டியல்ல இந்தியா நூத்தி ஏழாவது இடத்தில் இருக்குது. பசி குறியீட்டுல நூத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. பாகிஸ்தான் கூட தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்துல தாங்க இருக்கு. இப்போ இந்தியாவிற்குள்ள மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த குளோபல் அண்டர் இண்டெக்ஸ் அப்படிங்கிறதும் ஆஹ் ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வட மாநிலங்களில், குறிப்பாக பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில், பிற்போக்கு சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில், பெண் அடிமைத்தனம் இன்று வரை இருக்கக்கூடிய மாநிலங்களில், இந்துத்துவ மதவெறி இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இது இன்னுமே குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்களுடைய ஆலோசனை, கல்வியாளர்களுடைய ஆலோசனை இதையெல்லாம் பெற்று தொடங்கப்பட்டதான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இப்படி ஒரு பள்ளிக்கூடம் போகும்போது பசங்க வந்து சோகமா இருக்கும்பொழுது ஏன் சோகமா இருக்கீங்க, சாப்பிடுறது இல்ல, சாப்பிட்டுட்டு வர்றது இல்ல அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு குழுவை அமைத்து வல்லுநர்களுடைய ஆலோசனைகளோட இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதே எங்க காலையில ப பசங்க வரும்போது சாப்பிடாம வருவாங்களா? அந்த அளவுக்கு வறுமை இருக்கா? எழுபது வருடமாக திராவிட கட்சி இருக்கிறதே, திமுக இருக்கிறதே, எங்கேயும் இன்னும் வறுமையா, ஓ இன்னும் பசி கொடுமையா அப்படின்னு எல்லாம் தூக்கிட்டு வந்துடாதீங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் வறுமை அப்படிங்கிறதோ இல்ல ஊட்டச்சத்து பாரு ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறதோ பல்வேறு காரணங்களால வரலாம். நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுல அஹ் கர்ப்பிணி பெண்களுக்காக முத்துலட்சுமி மகப்பேறு திட்டத்தின் மூலியமாக அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய உடல் நலன், அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைகளின் உடல்நலன், இதை எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக திட்டங்கள் இருக்கு. குழந்தை பெற்ற பிறகும் அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் தேவையான உதவிகளை செய்வதற்காக, தேவைகளை நிறைவு செய்வதற்காக நிதி உதவி திட்டமும் இருக்குது. சரி, இது இதுக்கப்புறமா குழந்தைங்க அஞ்சாவது வயசுலதான் ஸ்கூலுக்கு வரப்போறாங்க. வந்தோட ஸ்கூல்ல மதிய உணவு திட்டமும் இருக்குது. அதை மீறியும் இதற்கு காலை உணவு திட்டம். இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல பள்ளிக்கூடம் வர வரைக்கும் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில், அந்த குடும்பத்தில் என்ன சூழ்நிலைகள் வேணாலும் இருக்கலாம். பெற்றோர்கள் காலையிலேயே வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். பெற்றோர்களில் யாராவது ஒருவர் இல்லாமல் இருக்கலாம். தெரிந்தவர்களுடைய ஆதரவில் கூட அந்த குழந்தைகள் வரலாம். அல்லது பல்வேறு காரணங்களால் அவர்களுக்கு ஒரு வறுமையான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாத்த விட மிக முக்கியமானது, குழந்தைங்க காலையில வீட்டுல சாப்பிட மாட்டாங்க. நமக்கே தெரியும், காலையில ஒரு வாய் ஊட்டணும் அப்படின்னா ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள அந்த ஒரு பத்து வாய் சாப்பிட வச்சு பேக் பண்ணி அனுப்புறதுக்குள்ள நம்ம எல்லாரும் எவ்வளவு டென்ஷன் ஆகும் அப்படின்னு. ஆனா குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்தாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளோடும் கலந்து சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காம சாப்பிடுவாங்க. ஈவன் ஆசிரியர்களே ஊட்டியும் விட்டுடுறாங்க. இப்ப ஆசிரியர்களுடைய நிலையை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஏழு எட்டு மணிக்குள்ள அந்த பள்ளிக்கூடத்துல அந்த காலை உணவு வந்துடணும் அப்படிங்கும்போது அந்த காமன் கிச்சன்ல சமைக்கிறவங்க எவ்வளவு சீக்கிரம் வருவாங்க, எவ்வளவு சீக்கிரம் அதை ரெடி பண்ணுவாங்க, அவங்களோட பிள்ளைகள் எங்க சாப்பிடும்? இப்போ பள்ளிக்கூடத்துக்கு சீக்கிரமா வரக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பிள்ளைகள் எங்க சாப்பிடும், அவங்கள யார் பார்த்துப்பாங்க? இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் நிதியும் இதற்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. கல்வி வளர்ச்சிக்காக புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி காலை உணவு திட்டம் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை எடுத்துக்கிட்டு வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு மிக பெரும் அடித்தளத்தை எடுத்துட்டு வராரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கறது பல்வேறு நாடுகள்லையும் இப்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரப்பட்டிருக்கு. நம்ம ஆரம்பிச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆஹ் செப்டம்பர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு பிறகு பல நாடுகள் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு விதத்தில் திராவிட மாடல் அரசுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்த திராவிட மண்ணிற்கும் பெரியார் மண்ணிற்கும் ஒரு வகையில் பெருமை அப்படின்னு தான் சொல்ல முடியும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதிரி சிந்திக்கக்கூடியவர்கள் நமக்கு முதலமைச்சராக கிடைத்தது அப்படிங்கிறதும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா இங்க வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் இருக்கும் அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை, ஒரு சூழல் அமையும் இல்லையா? அதனால வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். எல்லோரும் இங்க அடிப்படையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படிங்கிறதும். நமக்கு போக வேண்டிய நம்மளுடைய இலக்குங்கிறது மிகப்பெரியது. அது இல்லைன்னு சொல்ல வரல. வந்து சிங்கப்பூர் மாதிரி இருக்கணும், பின்லாந்து மாதிரி இருக்கணும், ஸ்காட்லாந்து மாதிரி இருக்கணும், டென்மார்க் மாதிரி இருக்கணும், அப்படி வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா அதற்குரிய ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும். அந்த அரசை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சிந்தனையும் இருக்கணும் அப்படிங்கறதான் வந்து மிக முக்கியமானது. சரி, இப்ப எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிற மாநிலங்களோட பட்டியல்ல தமிழ்நாடு பெட்டரான பொசிஷன்ல இருக்கு. இன்னும் பெட்டரான பொசிஷனுக்கு போகணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய இலக்கு. ஆனால் இந்த திட்டத்தை பற்றி பொறுத்து கொள்ள முடியாத R S S R S S ஆரிய கைகூலியான ஒரு திரள் நெறி திருடன் என்ன பேசியிருக்கான் அப்படின்னு சொன்னா, இந்த திட்டத்தின் மூலியமாக அரசு வந்து இருநூறு கோடி முந்நூறு கோடி கொள்ளை அடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சுந்தர் சி கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பிச்சை எடுத்து தங்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் அமெரிக்க இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வருஷத்துக்கு முப்பது லட்ச ரூபாய் கட்டி ஒரு பெரிய பீச் பங்களால வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அயோக்கியனை எதால் அடிப்பது அப்படிங்கறத மக்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும்.